என்ன பாட்டி, அரிசியில கல்லு பொறுக்கிறியா? பொறுக்கு பொறுக்கு. என்ன பகச்சுக்கிட்டீங்களே, அதான் இப்படி அரிசியில கல்லை பொறுக்கிட்டு இருக்கீங்க. என்னப்பா எப்படி இருக்கீங்க?
ஏய், நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன். ஆனா உனக்கு தான் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
என் நேரம்லாம் நல்லா தான் இருக்கு, உங்க நேரம் தான் சரியில்லை. ஒழுங்கு மரியாதையா விக்ரம் என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஏய், விக்ரம் எங்க கஸ்டடியில தான் இருக்கா, அவனையெல்லாம் ஒப்படைக்க முடியாது. நீ அவனை வச்சுதானே எலெக்ஷன்ல ஃபோர்ஜரி பண்ணி எம்எல்ஏ ஆன. கள்ள ஓட்டு போட்டுதான் அந்த விக்ரம் உன்னை ஜெயிக்க வச்சிருக்கான். அத ஆதாரத்தோட அவன் நிரூபிக்கிறேன்னு சொல்லிருக்கான். அப்படி ஆதாரத்தோட தேர்தல் ஆணையத்துல நிரூபிச்சுட்டா உன் எம்எல்ஏ பதவி போயிரும். அதுக்கப்புறம் இந்த திமிர்த்தனெல்லாம் அடங்கிரும்.
இந்த பாருங்க, விக்ரம் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, அவ சொல்றதெல்லாம் சுத்த பொய்.
போட,
நான் நேர்மையாக தான் தேர்தலில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனேன். அந்த விக்ரம் என் பணத்தெல்லாம் திருடிட்டான். அதை கேட்டதுக்கு தான் இப்படி பொய் பேசிட்டு திரியிறான். முதல்ல ஒழுங்கா அவனை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க.
அவனெல்லாம் உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாதுடா. உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. நாளைக்கு நடக்க போற பிரஸ் மீட்ல விக்ரம கொண்டு வந்து நிறுத்துறோம். நீ கள்ள ஓட்டு போட்டுதான் ஜெயிச்சேன்னு பிரஸ் முன்னாடி ஆதாரத்தை காட்ட போறான். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நீயே கற்பனை பண்ணி பாரு.
என்ன மிரட்டுறீங்களா? விக்ரமா நீங்க எங்க மறைச்சு வச்சிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமா? அவனை நானே தேடி கண்டுபிடிக்கிறேன், பாக்குறீங்களா?
ஏய், உன்னால முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்க போடா.
அவனை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட வரேன்.
சரி, முதல்ல இடத்த காலி பண்ண போ.
ஆ தேனு, உன் வயிற்றுல உள்ள குழந்தை எப்படி இருக்கு? அதுக்கு அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா?
ஏய் இப்படி கேட்க உனக்கு வெக்கமா இல்ல?
டேய்,
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
டேய், இங்க பாரு, இன்னொரு தடவை அண்ணிய பத்தி அசிங்க அசிங்கமா பேசுன கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்க மாட்டேன்.
போடா வெளிய.
உன்னை குத்தி போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிருவேன்.
எது குத்திருவியா? எங்க குத்துறா குத்துறா?
ஏய் இதோ வரேன்டா.
டேய் குத்துறா, வா.
ஐயோ வேலு, நில்லு.
டேய் வேலு, வேலு, வேலு.
விடுங்கம்மா.
டேய் வேலு, சும்மா இருடா.